அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புமிக்க பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, என்னை போன்ற மாணவ மாணவிகளே, நான் உங்களுக்கு மத்தியில் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு மத்ரஸத்துர் ரஹ்மான் ஆரம்ப கால வரலாறு. ஏகத்துவம் உருவான ஆரம்ப காலங்களில் நம் ஊரான ஆழ்வார் திருநகரியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழியில் கொள்கையை நிலைநாட்ட கடும் எதிர்ப்புகள் கிளம்பியது. நெஞ்சின் மீது தக்பீர் கட்டுவது, விரலை அசைப்பது, அது தொப்பில்லாமல் தொழுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. எனவே ஏகத்துவத்தை நிலைநாட்டவும் நபிவழியை பேணவும் நமக்கென தனியாக ஒரு பள்ளி தேவைப்பட்டது. அதன் காரணமாக உருவானதுதான் இந்த ஏகத்துவ பள்ளியான அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடிய, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டுமே பின்பற்றக்கூடிய இறையச்சத்தின் அடிப்படையில் உருவான மத்ரஸத்துர் ரஹ்மான் பள்ளி. இந்த பள்ளிவாசல் தான் தென் தமிழகத்திலே ஏகத்துவத்தின் அடிப்படையில் முதலாக அமைந்த பள்ளி என்று சொல்லிக் கொள்வதில் நான் பெருமிதம் கொள்கிறேன். இந்த மத்ரஸத்துர் ரஹ்மான் பள்ளிவாசல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி மறைந்த எனது பெரியாப்பா டாக்டர் மீரான் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது.
இந்த பள்ளி அமைப்பதற்கு தனது உடலாலும்
இந்த பள்ளி அமைவதற்கு தனது உடலாலும் பொருளாலும் அதிக உழைப்பை தந்தவர் தான் டாக்டர் மீரான் பெரியாப்பா அவர்கள்.
மேலும் இவரோடு சேர்ந்து
மேலும் இவரோடு சேர்ந்து எஸ் எம் அப்பா என்றும் தலைவரப்பா என்றும் அனைவராலும் அழைக்கக்கூடியவரும், மேலும் பலரும் தனது உடல் உழைப்பையும் பொருளையும் தந்து இந்த பள்ளி உருவாவதற்கு பாடுபட்டனர். இந்த பள்ளி இந்த பள்ளி உருவா இந்த பள்ளி திறப்பதற்கு பல பேர் சிறை சிறைக்கும் சென்று வந்துள்ளனர். டாக்டர் மீரான் பெரியாப்பா அவர்கள் தன்னிடம் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தவர்களிடம் ஃபீஸ் வாங்காமல் இந்த பள்ளிவாசலுக்கு உங்களால் செய்ய முடிந்ததை செய்யுங்கள் என்று கூறியவர். இந்த பள்ளிவாசல் வருவதற்கு முன்பு பிள்ளைகளுக்கு குரான் வகுப்பு ஒவ்வொரு தெருவிலும் ஒவ்வொரு வீட்டிலும் மறைந்த மஜீத் உமரி மாமா அவர்களால் நடத்தப்பட்டது. மேலும் இந்த பள்ளிவாசல் திறப்பு விழா அன்று காலை உணவும் வழங்கப்பட்டது என்றும் மூணு நபருக்கு நபி வழியில் திருமணமும் செய்து வைக்கப்பட்டது. அதற்கு பிறகு டாக்டர் மீரான் அவர்களால் பள்ளி இந்த பள்ளியில் வாரந்தோறும் இலவச மருத்துவ முகாம் நடத்தி வைக்கப்பட்டது.
ஆரம்பம் மேலும் ஆரம்பம் முதல் இன்று வரை இமா இந்த பள்ளியின் இமாமாக இருக்கக்கூடிய எனது மல்லிம் அப்துல் சமத் ஜமாலி அவர்களால் மக்தப் மர்சா நடத்தி நடத்தப்பட்டு வருகிறது. குரான் பெண்களுக்கான குரான் வகுப்பு, பயான் வகுப்பு, திரளில் திரளில் பெருநாள் தொழுகை, கூட்டு குர்பானி, கல்வி நிகழ்ச்சி போன்றவையும் நடத்தப்பட்டு வருகிறது.
பெண்களுக்கான குரான்
இந்த ஊர் இந்த ஊரை சார்ந்த பெரும் பேச்சாளர்கள் இந்த பள்ளியின் மூலம் உருவானவர்களே.
இந்த ஊரை சேர்ந்த
இந்த ஊரில்தான் அதிகமான பேச்சாளர்கள் இருக்கிறார்கள் என்பதிலும் நான் பெருமிதம் கொள்கிறேன். மத்ரஸத்துர் ரஹ்மான் பள்ளிவாசல் இன்னும் பல பேச்சாளர்களையும் ஏகத்துவவாதிகளையும் வெ- வென்றெடுக்கும் என்று சொல்லி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.